Thiruparankundram முருகப்பெருமானின் அந்த மலை யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற பிரச்சனை கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமா திருப்பரங்குன்றம் மலைப்பகுதிகளுக்கு கீழே வசிக்கிற இந்துக்கள் முஸ்லிம்கள் இரண்டு பேருக்கும் இடையே மோதல் சண்டை ஏற்பட்டதாகவும், இதனால பல வருஷங்களா சகோதரர்கள் போல ஒற்றுமையா வாழ்ந்த இந்து முஸ்லிம்கள் இரண்டு பேருக்கும் இடையே தற்போது மோதல், கருத்து வேறுபாடு, சண்டை ஏற்பட்டிருக்கிறதா தொடர்ந்து செய்திகள் வெளியானதை நம்ம எல்லாருமே பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருந்தோம். இப்படி இருக்க இன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அந்த வீடியோவை நம்ம எல்லாருமே பார்க்குறப்ப இன்னும் திருப்பரங்குன்றம் மலை பகுதிகளில் சுற்றி இருக்கிற இந்து முஸ்லிம்கள் எல்லாருமே ஒற்றுமையாக அவங்க எல்லாருமே மகிழ்ச்சியாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ தற்போது நிரூபிச்சு காட்டியிருக்கு. அந்த வகையில் திருப்பரங்குன்றம் முருகபெருமானை தரிசிக்கிறதுக்காக இன்னைக்கு கால் கடுக்க நீண்ட தூரமா நடந்து பல பக்தர்கள் வரிசையா முருகப்பெருமானை தரிசிக்க நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க நடந்து கிராஸ் பண்ணி போன அந்த இடம் முஸ்லிம்கள் மலையை சுத்தி வசிக்கிற அந்த முஸ்லிம்கள் அவங்க வாழக்கூடிய அந்த பகுதியை கிராஸ் பண்ணி தான் முருகரை தரிசிக்க பக்தர்கள் போயிட்டு இருந்திருக்காங்க. அப்ப மத்தியான உச்சி வெயிலாகவும் இருந்திருக்கு. காலில் செருப்பு போடாம முதியவர்கள் சிறியவர்கள் எல்லாருமே தலையில பால் குடத்தை வச்சுக்கிட்டு உச்சி வெயில்ல அந்த வெயிலின் சூட்டையும் தாங்கிக்கிட்டு முருகரை மனசுல நினைச்சுக்கிட்டு கால் கடுக்க நடந்து போயிருக்காங்க. ஸோ இதை பார்த்த அந்த பகுதிகளில் இருக்கிற முஸ்லீம் நண்பர்கள் உடனே பைப் வழியா தண்ணீரை தரையிலையும் அதே போல கால் கடுக்க நடந்து வர அந்த பக்தர்கள் உடம்புலையும் தண்ணீர் அடிச்சு வெப்பம் குறைஞ்சி அவங்க சுலபமா நடந்து போறதுக்கான உதவியை முஸ்லீம் நண்பர்கள் முருகருக்கு பால் குடம் எடுத்துக்கிட்டு முருகபெருமான தரிசிக்க திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு போயிட்டு இருக்க பக்தர்கள் எல்லாருக்குமே திருப்பரங்குன்றம் மலைப்பகுதிகள் பக்கத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க முஸ்லீம் நண்பர்கள் பக்தர்களுக்கு இந்த உதவியை கேட்காமலேயே அவங்க செஞ்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்த பலரும் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து இந்த வீடியோவை தற்போது சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் இது வந்து ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் காலம் காலமாக இன்னும் தொடர்ந்து இந்த பகுதிகளில் இருக்கிற இந்துக்களும் முஸ்லீம்களும் அவங்க நண்பர்கள் போல மாமன் மச்சான் போல ஒற்றுமையாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ நிரூபிச்சிருக்கிறதா தற்போது இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டுக்கிட்டு வருது. இதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்க.